அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஹரிபிரசாத். காய்கறி மகத்துவ மையம் ரெட்டியார்சத்திரத்துல வந்து Thottakalai பட்டய படிப்புல 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, காய்கறி பயிர்ல முக்கியமா தாக்கக்கூடிய ஃபிசேரியம் வாடல் நோய்ங்கிற பூஞ்சை நோயை பத்தி பார்க்க போறோம். இதோட அறிகுறிகள்னு பார்த்துக்கிட்டோம், செடியில இருக்க அடி இலைகள் வந்து மஞ்சள் நிறத்துல காணப்படும். வளர்ச்சி வந்து சற்று குன்றியே இருக்கும், மற்ற செடிகளை விட சின்னதாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செடி வந்து கொஞ்ச நாள்ல வாடி இலைகள்லாம் உதிர்ந்து இறந்துரும். இறந்த செடியோட தண்டு பகுதியை வந்து புடுங்கி நம்ம வந்து பிரிச்சு பார்த்தோம்னா அதுக்குள்ள வந்து சிவப்பு கலர்ல வந்து வாஸ்குலர் திசுக்கள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கும். இந்த நோயானது 2 வழியாக பரவும். முதல் நிலை காரணின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முன்னாடி பயிரிட்டப்பட்ட பயிர்கள்ல இருந்து மைக்ரோகொனிடியா மேக்ரோகொனிடியாங்கிற பூஞ்சன உயிரிகள் மூலியமா பரவும். இரண்டாம் நிலை காரணிகள்னு எடுத்துட்டோம்னா, பாசன நீர் மூலியமாகவும் அதுக்கப்புறம் வந்து பயன்படுத்துற உபகரண கருவிகள் மூலியமாகவும் பரவும். இந்த நோயை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம்னா, ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை மூலியமா கட்டுப்படுத்தலாம். முன்னாடி பயிரிட்டப்பட்ட பயிர்கள் இல்லாம பயிர் சுழற்சியில வந்து பயிர்களை பயிரிடணும். அது இல்லாம வந்து தரமான தாங்கி வளரக்கூடிய ரகங்களை வந்து தேர்வு செஞ்சு பயிரிடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இதை வந்து விதை நேர்த்தி பண்ணணும். விதை மூலியமாகவும் பரவும். அதனால எதிர்ப்பு திறனுள்ள விதைகளை வந்து என்ன பண்ணணும்னா, உயிரி உரங்கள்ல வந்து ஒரு கிலோவுக்கு 4 கிராமுங்கிற விகிதத்துல வந்து விதை நேர்த்தி செஞ்சு நடணும். நோய் தாக்கப்பட்ட செடிகளை வேரோட புடுங்கி வயல்வெளியிலிருந்து அப்புறப்படுத்திட்டு ஊடுருவும் பூஞ்சை கொல்லிகளான எடுத்துக்காட்டுக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா கார்பன் டசிம் எடுத்து தேவையான விகிதத்துல வந்து தண்ணியில கலந்து அதோட ஒரு ஒரு செடிகள்லயும் வேர் பகுதி நனையிற அளவுக்கு வந்து ஊத்தி அதை வந்து கட்டுப்படுத்தலாம்.